தயவு சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி. நாளந்தாதி இயற்றியருளியவர் நம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. பிப்ரவரி 2. மானது தெளிந்திட மாயை இற்றிடும். மானது தெளிந்திட மாயை இற்றிடும். மான் என்றால் மால், மயக்கம் என்னும் தன்மை. இதுவே மனித மனத்தின் ஆதி இயல்பு. இந்த ஆதியாகிய மனோ இயல் பல்வேறு மனித பிறப்பில் சுகதுக்கங்களில் அடிபட்டு தெளிவு பெறுவதாம். அத்தருணம் மாயா மறைப்பு அழிந்து ஒழிகின்றது. பிப்ரவரி 3. இடுவது அன்னம் பெறுவது சுகமே. இடுவது அன்னம் பெறுவது சுகமே. உண்மையான மனத்தெளிவு உண்டாக உயிர் விளக்கமும் அறிவு விளக்கமும் செய்தல் வேண்டும். உடலுக்குள் உயிருக்குள் உயிராயிருப்பது ஆன்மா. இந்த ஆன்ம விளக்கம் செய்ய வேண்டுமானால் அன்னத்தால், அதாவது உணவால் தான் முடியும். ஆகையால் அன்போடு அன்னதானம் செய்வதால் ஆன்ம சுகமாகிய மெய்யின்பம் உண்டாகும். பிப்ரவரி 4. சுகமது அருளின்ப அரு உரு ஆமே. சுகமது அருளின்ப அரு உரு ஆமே. உருவமான உடலுக்கும் அருவமான ஆண்டவருக்கும் இடையில் தோன்றும் உயிர் உணர்வில்தான் இன்ப துன்ப அனுபவம் உண்டாகின்றதாம். இவ்வுணர்வில் அன்பும் அறிவும் நிறைந்த அருள் அனுபவம் உண்டாகும்போது அருவுருவமாக பேரின்பம் விளங்கும். இந்த அருள் இன்ப சுக வடிவம் பிரணவ தேகம் அருவுருவம் கிளி ரூபமாக கூறப்படும்.